வணக்கம். பொங்கல்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? கரும்பு, ஜல்லிக்கட்டு, புதுப்பானை, அறுவடை திருவிழா, இதுதானே? ஆனா இந்த கொண்டாட்டங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. நாம இந்த பகுதியில பொங்கல் வெறும் ஒரு பண்டிகை மட்டும் இல்ல, அது எப்படி தமிழ் கலாச்சாரத்தையே நமக்கு படம் பிடிச்சு காட்டுற ஒரு சமூக புத்தகம் மாதிரி இருக்குன்னு தான் பார்க்க போறோம்.
அப்போ பொங்கல் வெறும் அறுவடை திருவிழாவா? இந்த கேள்விக்கு சிம்பிளா ஒரே வார்த்தையில பதில் சொல்லணும்னா இல்ல. அது ஒரு சாதாரண ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் கிடையாது. இந்த கொண்டாட்டத்தோட ஒவ்வொரு சடங்குக்கு பின்னாலியும் வெங்காயம் மாதிரி பல அடுக்கு அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அந்த அடுக்குகளை ஒவ்வொன்னா நம்ம பிரிச்சு பார்க்கலாம்.
ஆந்த்ரோபாலஜிஸ்டுங்க, அதாவது மானுடவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பொங்கல் ஒரு புத்தக மாதிரியா. அவங்க அத Social Text, அதாவது சமூக பிரதின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அதாவது இந்த புத்தகத்தை நம்ம சரியா படிச்சோம்னா தமிழ் சமூகத்தோட நம்பிக்கைகள், உறவுகள், உலகத்தை பாக்குற விதம்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா உள்ள போய் பார்க்கலாம். ஓகே, முதல்ல இந்த 4 நாள் பண்டிகையோட அமைப்பை புரிஞ்சுக்கலாம். இந்த 4 நாள்ல என்னென்ன நடக்குதுன்னு வரிசைய பாப்போம். இது ஏதோ சும்மா 4 சடங்குகளை வரிசையா செய்யறதில்ல, இது ஒரு முழுமையான பயணத்துக்கான ஒரு ரோட் மேப் மாதிரி.
பாருங்க, இந்த 4 நாளும் ஒரு லாஜிக்கலான வரிசையில அமைஞ்சிருக்கு. முதல் நாள் போகி, அது புதுப்பித்தலுக்கானது. ரெண்டாவது நாள் தைப்பொங்கல், இயற்கைக்கு நன்றி சொல்றது. மூணாவது நாள் மாட்டுப் பொங்கல், நம்ம கூட உழைக்கிற விலங்குகளுக்கு மரியாதை செய்யறது. கடைசியா நாலாவது நாள் காணும் பொங்கல், சமூக உறவுகளை பலப்படுத்துறது. பாத்தீங்களா, ஒவ்வொன்னுக்கும் ஒரு தெளிவான நோக்கம் இருக்கு.
முதல் நாள் போகி. இது நம்மள பல பேர் நினைக்கிற மாதிரி வெறும் பழைய சாமான்களை போட்டு எரிக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்ல. அது ஒரு சிம்பிள், ஒரு குறியீடு. பழைய தேவையில்லாத விஷயங்களை நாம நெருப்புல போடுறது மூலமா புது அறுவடைக்கும் புது வருஷத்துக்கும் நம்மள நாமளே தயார்படுத்திக்கிறோம். சொல்லப்போனா போன வருஷத்தோட கசப்பான நினைவுகளை எல்லாம் அழிச்சிட்டு மனசளவுல ஒரு சுத்திகரிப்பு செஞ்சுக்கிறோம்.
அடுத்தது தைப்பொங்கல். இதுதான் இந்த விழாவோட ஹைலைட். புது பானையில புதுசா அறுவடை செஞ்ச அரிசிய போட்டு அது அப்படி நுரைச்சு பொங்கி வழியும் போது எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல்னு கத்துவோமே, ஆஹா, அந்த உணர்வே தனிதான். உண்மையில அந்த பானை பொங்கறதுங்கிறது வரப்போற வருஷம் முழுக்க நம்ம வாழ்க்கை செழிப்பா இருக்கும்னு சொல்ற ஒரு சக்தி வாய்ந்த நல்ல சகுனம்.
மூணாவது நாள் மாட்டுப் பொங்கல். இந்த நாள் ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான நாள். ஏன்னா இது மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையில இருக்கிற ஆழமான உறவை கொண்டாடுது. நம்ம விவசாயத்துல மாடுகள் வெறும் ஒரு சொத்து கிடையாது, அவங்க நம்மளோட பார்ட்னர்ஸ். அவங்கள குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி அதுங்களுக்கு நன்றி சொல்றது மூலமா நாமளும் இந்த இயற்கையோட ஒரு பகுதிதான்னு நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கிறோம்.
சரி, கடவுள், இயற்கை, விலங்குகள்னு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லியாச்சு. இப்போ நாலாவது நாள் காணும் பொங்கல். இப்போ மொத்த ஃபோக்கஸும் நம்ம சமூகத்தை நோக்கி திரும்புது. குடும்பத்தோட பீச்சு, பார்க்குன்னு வெளியே போறது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதுன்னு இந்த நாள் நம்ம உறவு பிணைப்புகளை இன்னும் டைட் ஆக்குது. கொண்டாட்டம்னா தனியா செய்யறதில்ல, எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கிறது தான்னு இந்த நாள் தான் நமக்கு உணர்த்துது.
ஓகே, இப்போ வரைக்கும் 4 நாள்ல என்னென்ன சடங்குகள் நடக்குதுன்னு பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு படி உள்ள போய் இந்த சடங்குகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தங்கள் என்ன, ஏன் இதையெல்லாம் செய்யறோம்? வாங்க, பொங்கலோட மொழிய அதோட சின்னங்கள் மூலமா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இந்த முழு பண்டிகையோட மைய புள்ளியே அந்த பானை பொங்கி வர்றதுதான். அது அடுத்த ஒரு வருஷத்துக்கான ஒரு பாசிட்டிவ் சிக்னல். ஒருவேளை அந்த பானை சரியா பொங்கலைனா அது ஒரு பெரிய அபசகுனமா பார்க்கப்படும். அதனாலதான் அந்த ஒரு முக்கியமான தருணத்துக்காக எல்லாரும் அவ்ளோ ஆர்வமாவும் ஒரு சின்ன பதற்றத்தோடவும் காத்துட்டு இருப்பாங்க.
மத்த சின்னங்களையும் பாருங்களேன். புது பானை ஒரு புது தொடக்கத்தை குறிக்குது. வாசல்ல போடுற அரிசி மாவு கோலம் வெறும் அழகுக்காக மட்டும் இல்ல, அது எறும்பு மாதிரியான சின்ன சின்ன உயிரினங்களுக்கு நம்ம குடுக்கற உணவு, ஒரு தர்மம். அப்புறம் கரும்பு, அது வரப்போற வருஷம் முழுக்க இனிமையா இருக்கணும்னு சொல்றதுக்காக. பாத்தீங்களா, நம்ம சாதாரணமா பாக்குற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாலையும் எவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் இருக்கு.
சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி ஒரு பெரிய படத்தை பார்க்கலாம். இந்த சடங்குகளும் சின்னங்களும் தனிப்பட்ட அளவை தாண்டி நம்ம சமூக உறவுகளை எப்படி உருவாக்குது, எப்படி வடிவமைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
விக்டர் டர்னர்னு ஒரு மானுடவியலாளர் கம்யூனிட்டாஸ்னு ஒரு வார்த்தைய சொல்றாரு. அது என்னன்னா, நாம பொங்கலை நம்ம சாதி, மதம், வசதி எல்லாத்தையும் தாண்டி பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள்னு எல்லாரோடமும் பகிர்ந்து சாப்பிடும்போது ஒரு மேஜிக் நடக்கும் பாருங்க. அந்த ஒரு சில நிமிஷங்களுக்கு நம்மளுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு நாம எல்லாரும் ஒண்ணுங்கிற ஒரு உணர்வு வரும். அதுதான் கம்யூனிட்டாஸ். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உணர்வு அது.
ஆனா இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடே இருக்கு. பொங்கல் ஒரு பக்கம் எல்லாரையும் இப்படி ஒன்னா சேர்த்தாலும், இன்னொரு பக்கம் நம்ம சமூகத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளையும் அதை அப்பட்டமா காட்டி கொடுக்குது. உதாரணத்துக்கு, இந்த சடங்குகள்ல ஆண்களோட பங்கென்ன, பெண்களோட பங்கென்ன, ஒருத்தரோட பொங்கல் கொண்டாட்டத்தோட ஆடம்பரத்தை வச்சு அவங்களோட பொருளாதார நிலைய சொல்லிட முடியுமா? இதெல்லாமே நாம யோசிக்க வேண்டிய விஷயங்கள்.
இப்போ நாம இந்த பகுதியோட மையப்புள்ளிக்கு வர்றோம். இவ்ளோ பழமையான ஒரு பண்டிகை இன்னைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்துல எப்படி பார்க்கப்படுது, என்னென்ன சவால்களையெல்லாம் சந்திக்குதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நகரங்கள்ல பொங்கல் அதோட விவசாய தொடர்பை பெரும்பாலும் இழந்துருச்சு. அது ஒரு சிம்பாலிக் பண்டிகையா மாறிடுச்சு. ஆனா இதுவே வெளிநாடுகள்ல வாழ்ற தமிழர்களுக்கு பொங்கல்ங்கிறது அவங்களோட தமிழர்ன்ற அடையாளத்தை உரக்கச் சொல்ற ஒரு முக்கியமான நிகழ்வா இருக்கு. அது அவங்கள தாய் மண்ணோட இணைக்கிற ஒரு பாலமா இருக்கு.
சரி, இப்போ பொங்கலோட இணைஞ்சு பார்க்கப்படுற ஆனா ரொம்பவே சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்துக்கு வருவோம், ஜல்லிக்கட்டு. ஒரு பக்கம் இது ஒரு கொடூரமான விளையாட்டு, மிருகவதைன்னு ஒரு குரல். இன்னொரு பக்கம் இது எங்க கலாச்சார பெருமைன்னு இன்னொரு குரல். சரி, இந்த ரெண்டு பார்வைக்கும் நடுவுல ஒரு மானுடவியல் பார்வை இதை எப்படி பார்க்கணும்?
Anthropology பார்வையில ஜல்லிக்கட்டு ஒரு சோஷியல் டிராமா, அதாவது ஒரு சமூக நாடகம். இது வெறும் மனுஷனுக்கும் மாட்டுக்கும் நடக்கிற போட்டி மட்டும் இல்ல, இது இளைஞர்களோட வீரத்தையும் ஆண்மையும் ஊர் முன்னாடி நிரூபிக்கிற ஒரு களம். அந்த காளைகள் வெறும் மாடுகள் இல்ல, அந்த ஒட்டுமொத்த கிராமத்தோட பெருமையோட சின்னமா பார்க்கப்படுது. இன்னைக்கு ஜல்லிக்கட்டை சுத்தி நடக்கிற விவாதங்கள் நம்ம பாரம்பரியத்துக்கும் நவீனத்துக்கும் இடையில நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தோட பிரதிபலிப்பு தான்.
ஓகே, இப்போ நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய படமா பார்க்கலாம். அப்போ பொங்கல் உண்மையில நமக்கு என்ன சொல்ல வருது?
சுருக்கமா சொல்லணும்னா, பொங்கல் வெறும் ஒரு கொண்டாட்டம் இல்ல, அது ஒரு முக்கியமான கலாச்சார வேலையை செய்யுது. அது நம்ம வீட்டையும் நம்ம மனசையும் புதுப்பிக்குது. மனுஷங்களுக்கும் நிலத்துக்கும் கடவுளுக்கும் இடையில இருக்கிற பந்தத்தை மறுபடியும் உறுதிப்படுத்துது. நம்ம கூடவே இருக்கிற விலங்குகளை மதிக்க கத்துக் கொடுக்குது. கடைசியா நம்ம சொந்த பந்தங்களையும் சமூகத்தையும் இன்னும் வலுவா இணைக்குது. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஒரு பெரிய ரீசெட் பட்டன் மாதிரி.
பொங்கலோட உண்மையான சக்தியே அது காலத்துக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறதுல தான் இருக்கு. அது கிராமத்து முற்றமா இருக்கலாம், இல்லனா ஒரு சிட்டி அபார்ட்மெண்ட் பால்கனியா இருக்கலாம். இடம் மாறலாம், செய்யற விதம் மாறலாம். ஆனா அந்த பானை பொங்கி வழியற காட்சி நம்ம கலாச்சார அடையாளத்தோட ஒரு காலத்தால் அழியாத சின்னமா என்றைக்கும் நிலைச்சு நிக்கும்.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். பொங்கலை போலவே நம்மளோட வாழ்க்கையிலயும் நம்ம நம்பிக்கைகளையும் உறவுகளையும் கொள்கைகளையும் வெளிப்படுத்துற இது மாதிரி என்ன சமூக பிரதிகளை நாம ஒவ்வொருத்தரும் செய்றோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.